இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இது ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து அறிவியல் ஜோதிடம், சயின்டிபிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம். அதுல கடந்த சில வாரங்களாக இந்த ராகு கேத்துக்களை பற்றி பார்க்கிறோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராகு கேத்துவிற்கும் பாம்பிற்கும் தொடர்பு உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ராகு கேது அப்படின்னு சொன்னாலே நமக்கு பாம்பாக உருவகப்படுத்தி இருப்பார்கள். நாகதோஷம் சர்ப்பதோஷம் என்ற பெயரிலெல்லாம் அந்த ஜோதிடத்திலே சொல்லி இருப்பார்கள். ஆக பாம்பு என்பதற்கும் இந்த ராகு கேத்துவிற்கும் தொடர்பு உண்டா அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுதும் சரி, ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுதும் சரி, இந்த பாம்பு என்பது விஷ ஜந்துதான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாம்பினை, அதாவது பிரத்யட்சமாக உயிரோடு இருக்கக்கூடிய பாம்பினை நேரடியாக தெய்வமாக வழிபடச் சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவே இல்லை. ஆனால் பாம்பினை தெய்வமாக உருவகப்படுத்தி வைத்திருப்பார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி பாம்பினை உருவகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது கூட எப்படி உருவகப்படுத்திருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஐந்து தலை நாகமாக உருவகப்படுத்தி இருப்பார்கள். அதுவும் அந்த நாகம் பார்த்தோம்னா தெய்வ மூர்த்தங்களினுடைய தலைக்கு மேலாக நின்று கொண்டிருக்கும், ஒரு குடை பிடிப்பது போல நாகராஜ கணபதி என்ற பெயரிலே விநாயக பெருமானுக்கு பின்னாலேயும், அதே மாதிரி கராள நரசிம்மர் என்கின்ற பெயரிலே அந்த நரசிம்மமூர்த்தியினுடைய அவருடைய உருவத்திற்கு பின்னாலும், அதே மாதிரி ஹயக்ரீவரனுடைய உருவத்திற்கு பின்னால் கூட அந்த நாகத்தை வைத்திருப்பார்கள். இதே மாதிரி நம்ம அம்பாள் அப்படிங்கறத கூட பார்க்கலாம் தெரியுமா? கருமாரி அம்மன் அப்படின்னு சொன்னாலே அங்க கருநாகமானது மேலே படம் எடுத்த மாதிரி இருக்கும். அம்பாளினுடைய தலைக்கு பின்னால், அதாவது நாகமே மகுடமாக சூடிக்கொண்டிருப்பார்கள் இறை மூர்த்தங்கள் என்பது. அது எதனை குறிக்கிறதுன்னு சொன்னா ஞானத்தை குறிக்கிறது, ஞான மார்க்கத்தை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே தத்துவ விளக்கம் என்பது உண்டு. அதனாலதான் கேது அப்படிங்கிற கிரகத்திற்கு அந்த ஐந்து தலை நாகத்தினை தலையாக வைத்திருப்பார்கள். அந்த கேது அப்படிங்கிற அந்த கிரகத்தினுடைய உருவமாக. அது எதனை குறிக்கிறது? கேத்துன்னு சொன்னாலே அதை ஞானகாரகன் என்றுதானே சொல்கிறார்கள். ஆக இது ஞானத்தை தரவல்லது என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்க இருக்கக்கூடிய அந்த தத்துவார்த்த விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஞானத்தை தரக்கூடியது என்பது மட்டும்தான். ஆனா இப்பெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரத்யட்சமாவே கொண்டு வந்து நாகத்துக்கு பூஜை பண்றோம், நாகத்தை வணங்குதல் நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்கோம். அதே பாம்பு நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டா நம்ம என்ன பண்றோம்? கட்டை எடுத்து அடிக்கத்தானே செய்யறோம், அடிச்சு கொல்லதானே செய்யறோம். அதுதான் சரியான விஷயம். இதுல பாம்பிலே நல்ல பாம்பு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம தனியா பிரிச்சு சொல்றோம். அதை பற்றி ஒரு நாள் விரிவாக பார்க்கலாம். பாம்புல என்ன நல்ல பாம்பு கெட்ட பாம்பு எல்லாமே கெட்ட பாம்பு தான். அது கொத்திச்சுன்னா கண்டிப்பா விஷம்தான், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அது குறித்து நாம் மற்றொரு நாள் விரிவாக பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, அறிவியல் பூர்வமாக எதற்காக இந்த ராகுவிற்கும் கேத்துவிற்கும் ஒரு நாகத்தினை உருவமாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா?
நம்முடைய மகர்ஷிகள் இவைகளை தெளிவாகவே ஆராய்ந்து வைத்திருக்கிறார்கள். இந்த ஜோதிட விதிகளை அறிந்த பெரியவர்கள் அந்த மகர்ஷிகள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது நம்முடைய உடம்புல ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த படிக்கிறோம் தெரியுமா இன்னைக்கு. அந்த ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை முழுமையாக நமக்கு கற்றுத் தருவதே இந்த ராகுவும் கேதுவும் தான். இந்த ஜெனட்டிக்ஸுக்கு ஆதாரமா, அதாவது மரபியல்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஆதாரமா எதை சொல்றான்னு பார்த்தோம்னா டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ அப்படின்னு சொல்றா இல்லையா. இன்னைக்கு கூட இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்றார். இவருடைய வாரிசு தான் இவர்னு நிரூபிக்கிறதுக்காக கோர்ட்ல போய் டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் பேசுறாள்ல. அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ, அதாவது டி ஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட் சொல்லுவா, ரிபோ நியூக்ளிக் ஆசிட் சொல்லுவா. இந்த டிஎன்ஏவினுடைய அமைப்பினை பார்க்கும் பொழுது இன்றைக்கு நாம் மைக்ராஸ்கோப்லாம் வச்சு பார்க்கிறோம் இல்லையா, இதிலே பார்க்கும் பொழுது இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருப்பது போல்தான் அதனுடைய உருவமானது இருக்கும். நீங்க கூட டிஎன்ஏ நடிச்சு கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்களேன், இப்படி ரெண்டு விஷயங்கள் ஒன்னா பின்னின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதைத்தானே நம்முடைய அரச மரத்தடியிலே நாகராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. அதனாலதான் இந்த ராகுவை பிதாமக காரகர்னு சொல்றார். அதாவது அப்பா வழியிலிருந்து வரக்கூடிய அந்த ஜீன்ஸ்களை எல்லாம் கடத்தி அவரிடத்திலே இருக்கக்கூடிய தன்னுடைய பரம்பரையிலே தகப்பனார் வழியிலே இருக்கக்கூடிய பரம்பரை குணங்களை தருவது இந்த ராகு என்கின்ற கிரகமும். மாதாமக காரகன் என்று கேதுவினை வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். மாதாமகர் என்று சொன்னால் அம்மாவினுடைய வழியிலே இருக்கக்கூடிய, தாயார் வழியிலே இருக்கக்கூடிய முன்னோர்களினுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் கடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக இந்த கேதுவினையும் வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். ஆக மரபியல் என்கின்ற ஒரு விஷயம் அந்த ஜெனட்டிக்ஸிற்கும் இந்த ராகு கேத்துவிற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அதில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவும் ஆர்என்ஏவும் இது போன்று இந்த பாம்பு வடிவமாக இருப்பதால் தான் இந்த பாம்பினை இதை வந்து ராகு கேத்துக்களுக்கு உருவமாக கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் பார்த்தோம்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்றா இல்லையா, அதனுடைய சிம்பல் பார்த்தா கூட இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருப்பது போல்தான் இருக்கும். இன்னைக்கு கூட நம்ம கார்ல போகும்போது கார்ல வந்து டாக்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பா. டாக்டர் அப்படிங்கிறவருடைய கார் பார்க்கும் பொழுது அந்த இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு உருவத்தை வச்சுதான் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருந்தா அது வந்து டாக்டருடைய கார் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் தானே. ஆக மரபியல் என்பதற்கும் இந்த ராகு கேத்துவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. இதை குறிக்கின்ற விதமாகத்தான் இவர்களுக்கு பாம்பு உருவத்தினை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.